இரவு நேரங்களில் சத்தம் மூலமாக நம்மளை பயமுறுத்தக்கூடிய ஆந்தைகள் பேய் பிசாசுகளுடன் சம்மந்தப்பட்டதா? முகத்தில் அவ்வளோ பெரிய கண்கள் இருக்க ஆந்தைகளுக்கு பகலில் கண் தெரியாதா? ஆந்தைகளை பார்த்தா அப்படி நடக்கும், ஆந்தைகள் கத்துனா எப்படி நடக்கும் சொல்கிற சகுனமெல்லாம் உண்மைதானா? இப்படி ஆந்தைகளை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் பக்கம் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விடுங்க. அப்படியே வீடியோ கடைசி மட்டும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு முடிஞ்சால் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்தைகள் பார்ப்பதற்கு மற்ற பறவைகளை விட தோற்றத்தில் சற்று வித்தியாசமாகவே இருக்கும். தலையில் முன்னோக்கிய ரெண்டு பெரிய கண்களையும் ரெண்டு காதுகளையும் ஒரு கூர்மையான சொண்டையும் கொண்டிருக்கும். ஆந்தைகளுக்கு நல்ல கூர்மையான நீண்ட தூர பார்வை திறன் இருக்குது. அதுலேயும் இரவு நேரங்களில் இல்லைனா மங்கலான வெளிச்சத்தில் நல்ல பார்வை திறன் இருக்கும். பகல்லையும் ஆந்தைகளுக்கு நல்லா கண் தெரியும். இது மற்ற கொன்றுண்ணி பறவைகளான பருந்து, கழுகு போன்ற பறவைகளுடன் இருந்து போட்டி போட்டு வேட்டையாட முடியாமல் இந்த ஆந்தைகள் அப்படியே இரவாடிகளாக பழகிருக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் சில ஆந்தைகள் பகல்லையும் வேட்டையாடும், வெளியில் சுற்றி தெரியும். சில வீடியோக்களில் பார்த்தா மனிதனோ இல்லை மற்ற விலங்குகளோ பகல் வேளையில் இந்த ஆந்தைகள் பக்கத்தில் போகும்போது அது அசையாமல் இருக்கும். ஆனால் அதுக்கு காரணம் கண் தெரியாதுன்னு இல்லை. இந்த ஆந்தைகள் பெரும்பாலும் மரப்பொந்துகள் இல்லைனா கல் இடர்களுக்குள்ளே தான் இருக்கும். அப்போது அந்த ஆந்தையின் கலரும் மரத்தின் கலரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிறதால அசையாமல் இருந்தால் நாம் இருக்கிறது தெரியாது அப்படின்னு நினச்சி தான் இந்த ஆந்தைகள் அசையாமல் இருக்குமே தவிர பக்கத்தில் ஏதோ வருதுன்னு நல்லாவே தெரியும் இந்த ஆந்தைகளுக்கு. மனிதனுக்கு மாதிரியே முகத்தில் நேரடியாக இரு கண்களை கொண்ட ஒரு பறவை அந்த ஆந்தைகள் இருந்தாலும் இதால் நம்ம கண்வெளிகளை எல்லா பக்கமும் திருப்புற மாதிரி இவற்றால் திருப்ப முடியாது. அதற்கு மாறாக இவற்றின் தலை சுமார் இருநூற்றி எழுபது டிகிரி இரண்டு பக்கமும் திரும்பக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் தலைகீழாக கூட பார்க்க முடியும் இந்த ஆந்தைகளால். என்னத்தான் நல்ல பார்வைத்திறன் இருந்தாலும் அதால் தூர பார்வை தான் நல்லா தெளிவாக பார்க்க முடியும். கிட்ட பார்வை கொஞ்சம் மங்கலாக தான் இருக்கும். அதனால் இவை வேட்டையாடும் போது அதிகமாக காதுகளையே பயன்படுத்தும். அது எப்படின்னா, ஏதாவது விலங்குகள் ஒலி எழுப்புனா இல்லது நகர்ந்தா அந்த சத்தத்தை வைத்தே எந்த திசையில் இருக்குது, எவ்வளோ தூரத்தில் இருக்குதுன்னு துல்லியமாக கணிக்கக்கூடியது இந்த ஆந்தைகள். இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஆந்தைகள் காதுகள் அளவில் ஒரே மாதிரி இருக்காது, வேறு வேறு அளவில் தான் இருக்கும். அதோட தலையிலையும் ஒரே மாதிரி பொசிஷனில் இருக்காது, வேறு வேறு இடத்துல தான் இருக்கும். ஒன்று மேலே ஒன்று கீழே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்படி இருக்கிறதால் தான் எந்த திசையிலேருந்து சத்தம் வந்தாலும் அதை துல்லியமாக கணிக்க முடியுது. இப்படி வித்தியாசமான அம்சங்களை கொண்டிருக்கிற இந்த ஆந்தை இனம் உலகத்தில் சுமார் இருநூறுக்கும் மேலே இருக்குன்னு சொல்லப்படுது. இவை ஸ்ட்ரைஜிபோர்மெஸ் வரிசையை சேர்ந்த இரவாடி பறவைகளாகும். இந்த ஆந்தை இனங்களில் இரண்டு பிரிவுகள் இருக்குது. ஒன்று டைட்டானிடே, இன்னொன்று ஸ்கிரிடிடே. இந்த ரெண்டு பிரிவுகளில் இருக்கிற ஆந்தைகளின் முக அமைப்பானது கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். இந்த ஆந்தை இனங்களில் ரொம்ப சின்ன சைஸ் ஆந்தை எதுனா எல்ஃப் அவுல் அப்படின்னு சொல்லப்படுற இனம்தான். இது சுமார் ஆறு இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கும். அதே மாதிரி ஆந்தை இனத்திலேயே ரொம்ப பெரிய சைஸ் ஆந்தை எதுனா the great grey owl அப்படின்னு சொல்லப்படுற சுமார் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு அளவு இருக்கிற ஒரு ஆந்தை இனம்.
இந்த ஆந்தைகளுக்கு நல்ல வலுவான நகங்களும் கூர்மையான சொண்டும் இருக்கிறதால விலங்குகளை நகங்கள் மூலமாக குத்தி கிழித்து உண்ண முடியுது. அடுத்து இந்த ஆந்தைகளின் ஒரு முக்கியமான பார்ட்னா அது ரெக்கைகள் தான். மற்ற பறவைகளை போலவே இருந்தாலும் மிகவும் மென்மையான மெல்லிய ரெக்கையை கொண்டிருக்கும். எந்த அளவுனா ஒரு விலங்கை வேட்டையாடும் போது பக்கத்தில் ஆந்தை பறந்து வருது அப்படின்னு தெரியாத அளவுக்கு சத்தமே வராத ரெக்கைகளை கொண்டிருக்கும். இந்த அளவு சொப்டான ரெக்கையையும் முடியையும் கொண்டிருக்கும் ஆந்தைகள் மழையில் நனைந்தாவோ தண்ணியில் விழுந்தாவோ பார்க்குறதுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கும். கூடு கட்ட தெரியாத இந்த ஆந்தைகள் மற்ற பறவைகள் விட்டுட்டு போன கூடுகள் இல்லைன்னா மரப்பந்துகளை தான் வாழும். இனப்பெருக்கத்தின் போது இரண்டு முட்டைகள் வர போடுற இவை முதல்ல பொரிஞ்சு வர குஞ்சுகளுக்கு தான் எப்போதும் முதலிடம் கொடுக்குமா. அதாவது தலைச்சம்புள்ள சாப்பிட்ட மீதியை தான் இளைய புள்ள சாப்பிடணுமா. இப்படி கூட்டிலேருந்து வெளியே போகிற ஆந்தை குஞ்சுகள் சுமார் இருபதுலேருந்து இருபத்தைந்து ஆண்டுகள் வரை வாழும். இனப்பெருக்கத்தின் போது இணை சேர்கிற ஆண் ஆந்தைகள் கடைசி வரை அந்த பெண் ஆந்தைகளோட தான் இருக்குமான்னு பார்த்தா கிடையாது. அடுத்த முறை வேறொன்றை தேடி போயிடுமா. அதாவது சரியான பிளேபாய் மகனா இந்த ஆண் ஆந்தைகள். உணவாக இவை சிறிய கொறிணிகள், சிறிய பறவைகள், பூச்சிகள், முக்கியமாக எலிகளை உண்ணும். இதனால் விவசாயிகளுக்கு இரவு நேர காவலாளியாக கூட இந்த ஆந்தைகள் இருக்குது. சகுன சாஸ்திரங்கள் படி ஆந்தைகள் பல இடங்களில் நல்ல விதமாகவும் அதே மாதிரி இன்னும் சில இடங்களில் கெட்ட விதமாகவும் பார்க்கப்படுகிறது. உதாரணமாக காலை நேரங்களில் ஆந்தையை அடிக்கடி பார்த்தா பணவரவு அதிகமாக இருக்கும், இல்லைனா நமக்கு இருக்க பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு நம்பப்படுது. அதே மாதிரி இரவு நேரங்களில் ஆந்தை நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து கத்துனா அந்த வீட்டில் ஒரு மரணம் ஏற்பட போகுது அப்படின்னு நம்பப்படுது. இது மாதிரி இன்னும் பல விடயங்களுக்கு நல்லதாகவும் கெட்டதாகவும் சித்தரிக்கப்பட்டிருக்குது இந்த ஆந்தைகள். மேலை நாடுகளில் இந்த ஆந்தையை அறிவின் சின்னமாகவும் ஞானத்தின் சின்னமாகவும் சொல்லப்படுது. சில கல்வி நிறுவனங்களில் ஆந்தையின் உருவத்தை சின்னமாகவே பயன்படுத்துகிறாங்க. சில ஆங்கில சிறுவர் கதைகளில் கூட இந்த ஆந்தைகள் அறிவாளியாக காட்டப்பட்டிருக்குது. இன்றைக்கும் பல இடங்களில் ஆந்தைகள் செல்லப்பிராணியாக வளர்க்கப்படுவது சாதாரணமாகிருக்கு. ஆந்தைகள் பற்றிய இந்த சுவாரஸ்யமான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.